Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். அமீர் இயக்கிய ராம் படத்துல ஏங்க இவர் வீட்டுல குழாயில தண்ணி வரலனா கூட என்னைய போட்டு அடிக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி கஞ்சா கருப்புடைய நகைச்சுவை வரும் தெரியுமா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடந்தா கூட அந்த இடத்துல இந்தியா பாகிஸ்தானுக்கு நான் தான் போரை நிறுத்தினேன், அதுவும் மோடி கிட்ட வியாபாரம் பண்றேன் போரை நிறுத்துன்னு சொன்ன உடனே இமிடியட்டா மோடி போரை நிறுத்தினாரு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பிரதமர் மோடியை சீண்டக்கூடிய வேலையில ட்ரம்ப் அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தார். இதற்கு ஏன் பிரதமர் மோடி பதிலே சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி விமர்சனம் வச்சா இன்னைக்கு பாருங்க பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி G7 மாநாடுக்கு போன இடத்துலயே ட்ரம்ப் அவர்களுக்கு 35 நிமிடம் வரைக்கும் போன் பேசியிருக்கிறாரு. அந்த 35 நிமிடம் போன் பேசி பிரதமர் மோடி வச்ச உடனே பாத்தீங்கன்னா அடுத்த மறுநொடியே ட்ரம்ப் பண்ண விஷயம் என்பது மீண்டும் மோடியை Expose பண்ணி விட்டுருச்சு. என்ன நடந்துச்சு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. G7 மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த முறை பிரதமர் மோடிக்கு அழைப்பு என்பது வரவே இல்லை. அவரை புறக்கணிப்பதாகவே செய்திகள் மீடியாவில் வந்துச்சு. அப்படி இருந்தும் கூட என்ன பேசினாரு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. கடைசி நேர ஃபிளைட்டை பிடிச்சிட்டு பிரதமர் மோடி அவர்கள் G7 நாடுகள் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டுக்கு போயிட்டாரு. அந்த இடத்துல வச்சுதான் பிரதமர் மோடியை மீண்டும் வம்பிழுத்திருக்கிறாரு இந்த ட்ரம்ப். அதாவது israel iran போரை வந்து உடனடியாக நிறுத்துங்க, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானுடைய போரை நிறுத்தினேன், அதுவும் வர்த்தகம் பண்றேன் அப்படின்னு சொன்னோடனே நிறுத்தினாங்க, அதே மாதிரி நீங்களும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாட்டுக்குமே அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் ஒரு கோரிக்கையை வச்சாரு. எப்படி ட்ரம்ப் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி 13வது முறை சொல்லிட்டாருங்க, இன்னும் பிரதமர் மோடி என்னதாங்க சொல்ல போறாரு, வாயை திறந்து பேச சொல்லுங்க அப்படின்னு இன்னைக்கு கட்டுறேன் பாரு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு G7 மாநாட்டுக்கு போன இடத்துலயே ட்ரம்ப் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாரு. இந்த சந்திப்பு எங்க நடப்பதாக இருந்துச்சுன்னா கனனாஸ்கிஸ் அதே போல அல்பர்டா இங்க வந்து நடப்பதாக இருந்துச்சுங்க. ஆனா இந்த சந்திப்பு என்பது கேன்சல் பண்ணப்பட்டுச்சு. அதாவது அமெரிக்க அதிபரான donald trump வந்துட்டு அவசரமாக வாஷிங்டன் போகணும் அப்படின்றக்காண்டி அவர் பாதியிலே கிளம்பி போயிட்டாரு. இதனால சந்திப்பு கேன்சல் ஆனோடனே பிரதமர் மோடி அப்படி விடாம ஒரு போனை போட்டிருக்கிறாரு ட்ரம்ப்புக்கு. போனை போட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் அந்த போர் நிறுத்தம் என்பது பாகிஸ்தான் தான் என்கிட்ட கேட்டுச்சு, அதுல வந்துட்டு நீங்களோ வேற எந்த நாடோ இந்தியாவுக்கு வந்து மத்தியஸ்தம் பண்ணவே கிடையாது. மே 6, 7 நடந்த தாக்குதல் என்பது நாங்கள் துல்லியமா நடத்தினோம். பாகிஸ்தான் வந்து இனி புல்லட் போட்டா நாங்க செல் தாக்குதலே நடத்துவோம், அந்த அளவுக்கு ஒரு தாக்குதல் நடத்தினோம், அந்த அளவுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்தோம். இந்த விஷயத்துல america எப்போ வந்துச்சு அப்படின்னா மே 9ஆம் தேதி உங்களுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் அவர் எனக்கு போனை போட்டுட்டு இந்த மாதிரி பாகிஸ்தான் மிகப்பெரிய தாக்குதலை பண்ண இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாரு. அதற்கு பதிலடியாக நாங்க அவங்க தாக்குனாங்கன்னா அதை விட பல மடங்கு பதிலடியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். இது மட்டும்தான் america கிட்ட இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பேசப்பட்ட ஒரே சம்பவம், ஒரே வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் பேசப்படவே இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் என்பது இன்னும் முடியவே இல்லை அப்படின்ற வார்த்தையை ட்ரம்ப் கிட்ட கிட்டத்தட்ட 35 நிமிடங்கள் பேசியிருக்கிறாரு பிரதமர் மோடி. உடனே ட்ரம்ப் இதற்கு என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை செயலாளர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் கேட்டுக்கிட்ட ட்ரம்ப், நீங்க இந்தியா வந்து தீவிரவாதத்திற்கு எதிராக போராடுறீங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதரவை கொடுத்தாங்களாம். உடனே வந்து ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, பிரதமர் மோடி வந்து நீங்க உடனடியாக அங்கே G7 மாநாடு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க வந்துட்டு வாங்க, அமெரிக்காவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சாரு. ஆனா பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்குலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய தகவலை சொல்றாரு. அது மட்டுமல்ல, ட்ரம்ப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இந்தியாவில் நடக்கக்கூடிய குவாட் மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்தாரு பிரதமர் மோடி. உடனே ட்ரம்ப் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி அந்த 35 நிமிடங்கள் இதுதான் பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலாளரான விக்ரம் மிஸ்ரி அவர்கள் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே வந்து ஃபோன் பேசினாங்களா இல்லையா அப்படின்றது வந்து ட்ரம்ப் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து அறிவிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சமூக வலைதள பக்கத்துல எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபோன் பேசி முடிச்ச மறுநொடியே ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த ட்ரம்ப் வந்து அவசர அவசரமாக பிரதமர் மோடி கிட்ட பேசக்கூடிய அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு வாஷிங்டன் போனார் தெரியுமா? எதுக்கு தெரியுமா? பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவரோட விருந்து சாப்பிட்டிருக்கிறாரு இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள். அதாவது பிரதமர் மோடி கிட்ட 35 நிமிஷம் பேசிட்டு மறுநொடியே பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃபுக்கு ஒரு விருந்து வச்சிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். 2019க்கு பிறகு இப்போதான் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் ஒரு விருந்துக்கு போயிருக்கிறார் அப்படின்ற தகவல் இங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ இவ்வளவு தூரத்திற்கு பாகிஸ்தானுக்கு எதிராக இவ்வளவு விளக்கங்களை கொடுத்த பின்பும் கூட பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பாகிஸ்தான் ஆர்மி சீஃபை கூப்பிட்டு விருந்து வச்சிருக்கிறாருங்க. இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. பத்திரிகையாளரான ராஜ்தீப் தேசாய் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஏங்க நீங்க இவ்வளவு தூரத்துக்கு பேசுறீங்கன்னா சொல்றீங்க, ஆனா இப்படி பேசினவர் மறுநொடியே பாகிஸ்தான்காரரை கூப்பிட்டு அதுவும் ஆர்மி சீஃபை கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு அப்படின்னா இவரை எப்படி நீங்க நம்பலாம், உங்களுடைய ராஜதந்திரமே வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வியை ட்விட்டர் பக்கத்துல கேட்டிருக்கிறாரு. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, நீங்க இவ்வளவு தூரத்திற்கு 35 நிமிடம் விளக்கம் கொடுத்த பின்பும் கூட தீவிரவாதத்துக்கு எதிராக இந்தியாவுடைய நடவடிக்கை நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் மிஸ்ரி சொல்றாருல. ஆனா மறுநொடியை எப்படி பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃபை கூப்பிட்டு அவர் விருந்து வைக்க முடிஞ்சு? அதுவும் பிரதமர் மோடியோட நடக்கக்கூடிய அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு அந்த விருந்துக்கு அவரு போயிருக்கிறாரு. அப்போ பாகிஸ்தான் ஆர்மி சீஃபோட விருந்துல கலந்து கொள்ளக்கூடிய அந்த நபரை நீங்க குவாட் மாநாட்டுக்கு அழைச்சிருக்கிறீங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது எல்லாம் கூட விட்டுருங்களேன், எனக்கு ஒரே ஒரு கேள்விதாங்க இருக்கு. அதாவது ட்ரம்ப்புக்கு போனை போட்டு பிரதமர் மோடி சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன? அமெரிக்காவோ எந்த நாடோ இதுல தலையிடவே இல்லை, பாகிஸ்தான் போரை நிறுத்துறாங்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் நாங்க போரை நிறுத்தணும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாருல. அப்படி இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல எப்படி பாகிஸ்தான் ஆர்மியோ இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையோ சொல்லுவதற்கு முன்பு, அதாவது போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு முன்பு அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல எப்படி வெளியிட்டார்? போரை நாங்க ரெண்டு நாடையுமே நிறுத்த போறாங்க, நாங்க ரெண்டு நாட்டையும் பேசிட்டோம், போரை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொண்டாங்க அப்படின்ற வார்த்தையை எப்படி அவர் வெளியிட்டார்? எப்படி ரெண்டு நாட்டுக்கு நடக்கக்கூடிய ரகசிய பேச்சுவார்த்தை இன்னொரு நாட்டுடைய அதிபரான ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சிச்சு? இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் பதிலே வரலங்க. இந்த கேள்விக்கான பதில் தான் பிரதமர் மோடி இப்ப சொல்றாரு தெரியுமா, அமெரிக்க அதிபருக்கும் அமெரிக்காவை சேர்ந்த யாருக்குமே எந்த தொடர்பும் இல்லைன்றாரே. அதுபோக ஒரே ஒரு தொடர்பு, அது என்னன்னா ஜேடி வான்ஸ் அவர் வந்து போனை போட்டு பாகிஸ்தான் தாக்க இருக்காங்க அப்படி சொன்னாங்க, நாங்கள் பதிலடி தாக்க போறோம் அப்படின்றத நான் சொன்னேன் அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் அவர் சொல்றாரு. அப்ப இது மட்டும்தான் பேசப்பட்டுச்சு அப்படின்னா மறுநாள் போர் நிறுத்தம் பண்ண போறத எப்படி ட்ரம்ப் முதல்ல அறிவிச்சார் அப்படின்ற கேள்விக்கு பிரதமர் மோடி தான் பதில் சொல்லணும். ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மே 10ஆம் தேதி தான் முதன் முறையாக நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். அதன் பின்பு 13 முறை சொல்லிட்டார் இது வரைக்கும். அதுல வந்து ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா வெறும் வாய்மொழியாக மட்டும் இல்லை, இப்ப பிரதமர் மோடி நான் போன்ல பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லாம அறிக்கை விடாம போன்ல பேசினதை மட்டும் சொல்றாருல, அது மாதிரி இல்லாம அமெரிக்காவுடைய கோர்ட்லயே போய் பாத்தீங்கன்னா லீகல் டாக்குமெண்ட்லேயே நான் தான் இந்தியா பாகிஸ்தானை போரை நிறுத்த சொன்னேன், அதுவும் வர்த்தகத்தை கொடுக்குறேன்னு சொன்னோடனே ரெண்டு பிரதமர்களுமே ஒத்துக்கிட்டாங்க, போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை லீகல் டாக்குமெண்டாகவே அமெரிக்கா கோர்ட்ல டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொடுத்திருக்காரு. அப்படின்றப்போ எவ்வளவு தூரத்திற்கு நம்மளுடைய நாட்டுக்கு எதிராக இவர் பேசிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நபரை வந்து இவர் குவாடு மீட்டிங் கூப்பிடுறதும், அதுவும் பாகிஸ்தானோட விருந்து வைக்கக்கூடிய ஒரு நபரை நம்புவதும் எப்படிங்க இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனா அந்த கோடி மீடியாக்கள் என்ன தெரியுமா பண்றாங்க பாருங்க, பிரதமர் மோடி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு போனை போட்டுக்கிட்டு நீலாம் தலையிடலைன்னு சொல்லிட்டாரு, நீ அமெரிக்கா கூப்பிட்டும் பிரதமர் மோடி அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு, வேற நாட்டுக்கு தான் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம செய்தியை ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்பது பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மிக மோசமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதாங்க இதை காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா எல்லா நாடுகளுமே இந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரான அந்த தாக்குதல் விஷயத்துல இந்தியாவுக்கு ஆதரவாக யாருமே நிக்கல. குறிப்பாக IMF வந்து பாகிஸ்தானுக்கு பல கோடி ரூபாயை அவங்க வந்துட்டு லோனா கொடுக்கும்போது அதை தடுங்க, அதை கொடுக்க கூடாது என்று இந்தியா எதிர்ப்பை தெரிவித்தும் கூட இந்தியா பக்கம் ஒரு நாடு கூட நிற்கவே இல்லை. எல்லா நாடுமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்பதை பார்க்க முடிஞ்சு. இப்ப மோடியுடைய ஆட்சியில் கடைபிடிக்கக்கூடிய மோசமான வெளியுறவு கொள்கையினால இன்னைக்கு இந்தியாவுடைய இமேஜ் குளோபல் லெவல்ல வந்துட்டு மோசமா இருக்கு அப்படின்றதான் இந்த விஷயங்கள்லாம் காட்டக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. அப்போ ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கரும் சரி, வெளியுறவு கொள்கை செயலராக இருக்கக்கூடிய விக்ரம் மிஸ்ரியும் சரி, இவங்க வந்துட்டு அமெரிக்காவுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியும் கூட அதற்கப்புறம் 13 முறை ட்ரம்ப் அவர்கள் அதெல்லாம் இல்லை நான் தான் நிறுத்தினேன்னு சொன்னார்ல. இப்ப பிரதமர் மோடி போன் போட்டு பேசினதாக சொல்லியிருக்கிறாரு. இந்த போன் போட்டு பேசினதுக்கு அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பேசுவதை இதாவது நிறுத்துமா? பிரதமர் மோடியுடைய குரலுக்கு எவ்வளவு பவர் இருக்கும், அதை டொனால்ட் ட்ரம்ப்போடைய குரலை அடக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.